ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர்.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் மென்மேலும் மகிமைப்படுத்தி பலப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 9வது அதிகாரம் அதன் 8வது வசனம். அவர் நியாயமும் நீதியும் செய்கிறதற்கு உம்மை அவர்கள் மேல் ராஜாவாக வைத்தார் என்று இந்த சேபாவின் ராஜஸ்திரியாகிய அந்த பெண்மணி சொல்வதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய மகத்துவமான செயல்களை இந்த சாலமன் மூலமாக இஸ்ரவேல் தேசத்திலே எருசலேமிலே செய்யப்பட்டிருக்கிற பிரமாண்டங்களை பார்த்து அவள் மகிழ்ச்சி உற்று பிரமித்து பல காரியங்களை சொல்லி அவளை வாழ்த்துவதை காண முடிகிறது. அது மட்டுமல்ல, இந்த பிரமாண்டங்கள் எல்லாம் ஆளுகை செய்வதற்கு அனுபவிப்பதற்கு மட்டுமல்ல, ஜனங்களுக்கு புரோஜனம் உண்டாக நியாயமும் நீதியும் செய்ய உம்மை தெரிந்து கொண்டார், அவர்கள் மேல் அதிராஜாவாக வைத்தார் என்று சொல்லி அவனுக்குரிய பொறுப்பையும் உணர்த்துவதை நாம் காண முடிகிறது. இன்றைய உலக அரசுகளின் நிலைகள் எல்லாம் வேறு. அனுபவிக்க பிறந்தவர்களைப் போல ஜனங்களுக்கு நீதியும் நியாயமும் செய்வதை தவறவிட்டவர்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய தேவன் நமக்கு சொல்லுகிற காரியம், நம்மை தேவனாகிய கர்த்தர் அதிகாரப்படுத்தி கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நாமத்திற்கு மகிமையாக அவருடைய இரத்தத்தினாலே கழுவி தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றின நம்முடைய ஆண்டவர் எதற்காக அந்த அதிகாரம், எதற்காக அந்த மேன்மையை தந்திருக்கிறார் என்றால், அதனால் வருகிற நன்மைகளை, அதனால் வருகிற சுகங்களை அனுபவிக்க அல்ல, ஆண்டவராகிய தேவனுடைய சித்தத்தின்படி ஜனங்களுக்கு நீதி செய்ய வேண்டும், நியாயம் பண்ண வேண்டும். நீதி நியாயம். நாம் ஒருவேளை ஆளுகை நம்முடைய கரங்களிலே உலகத்திலே வெளிப்படையாய் கொடுக்கப்படாவிட்டாலும் தேவ சமூகத்திலே ஜனங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, ஜனங்களுக்காக மன்றாடுகிறவர்களாக, ஜனங்களுக்காக தேவ நீதி வெளிப்பட, தேவ கிரியைகள் வெளிப்பட பிரயாசப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று கர்த்தராகிய தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் அதற்காகத்தான் கர்த்தருடைய ராஜரீக அபிஷேகத்தை பெற்றவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். இதை நாம் உலகத்தை அல்லது இதை வைத்து ஏதோ ஒன்றை நாம் என்ஜாய் பண்ணுவதற்காக அல்ல இந்த அபிஷேகம். நாம் நீதியும் நியாயமும் செய்ய. இன்றைக்கு தேவன் விரும்புகிற நியாயம் என்ன? ஜனங்களுக்காக பரிதாபப்பட வேண்டும். ஜனங்களுக்காக ஆமை பரிந்து பேச வேண்டும். ஜனங்களுக்காக ஆமீன் அவர்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற பலனுடையவர்களாய் மாறுவதற்கு உழைக்க வேண்டும். இப்படிப்பட்ட தேவன் விரும்புகிற நீதியும் நியாயத்தையும் நம்முடைய இந்த அதிகாரத்தின் ஆமீன் நாட்களிலே தேவன் கொடுத்திருக்கிற அந்த இரட்சிப்பின் அதிகாரத்தின் நாட்களிலேயே இவைகளை நாம் செய்து விடுவோம் என்றால் தேவனுடைய நன்மைகளுக்கும் தேவனுடைய பலன்களுக்கும் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கும் உரியவர்களாய் நாம் மாறுவோம். ஆண்டவர் சொன்னார், ஆமென், எனக்கொருவன் ஊழியம் செய்வானானால், என்னுடைய சித்தத்தை செய்கிறவனானால், நான் எங்கே இருக்கிறேனோ அவனும் அங்கே இருக்கும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடினாலே நம்முடைய இந்த இரட்சிப்பின் சந்தோஷமும் அதிகாரங்களும் உலகத்தை அனுபவிக்க அல்ல, அதனால் வருகிற நன்மைகளை அனுபவிக்க மாத்திரமல்ல, நாம் உத்தரவாதமுள்ளவர்களாய் இன்னும் ஜனங்களுக்காக அவன் நீதியும் நியாயத்தையும் நிலைநாட்டி ஜெபிக்கிறவர்களாய், பரிந்து பேசுகிறவர்களாய், திறப்பிலே நிற்கிறவர்களாய், நற்செய்தியின் அமை சுவிசேஷத்தை அறிவித்து தேவனடை நடத்துகிறவர்களாய் நிற்கும்படிக்கே இவ்வளவு மேன்மையை கர்த்தர் தந்திருக்கிறார். நாம் சரியாக பயன்படுத்தி தேவ பலனை, தேவாசீர்வாதங்களை நிறைவாய் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ராஜாவை நீர் அதிகாரப்படுத்தி ஆமேன் அவனுக்கு ராஜரீகத்தினுடைய மகத்துவத்தை கொடுத்த காரணம் என்னவென்பதை சற்று எங்களுக்கு கற்றுத்தந்திரதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்களும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த ஜனங்களுக்கு மத்தியிலே அந்த நீதியும் நியாயம் செய்ய தகப்பனே, ஜனங்களுக்காக பரிந்து பேச, திறப்பில் நின்று ஜெபிக்க, ஆத்துமாக பாரத்தோடு கூட ஜெபிக்க, இவர்களை ஆண்டவரண்டைக்கு திருப்பி கொண்டு வர கர்த்தராகிய தேவன் எங்களை நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ராஜரீக அபிஷேகத்தை உலகத்தை அனுபவிக்க அல்லது அதனால் வருகிற அந்த மேன்மை புகழ்ச்சியை அனுபவிக்க அல்ல தகப்பனே, ஆண்டவருக்காக செயல்பட அது ஏதுவாக எங்களுக்கு மாற்றித்தாரும். அப்படியே கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கட்டும், கர்த்தருடைய கிருபை எங்களை நடத்தட்டும், கர்த்தருடைய கிருபை எங்களை ஆசீர்வதிக்கட்டும். அப்படி நீர் செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.